ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இங்கே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மூளை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வச்சு இன்னைக்கு ஆம்லேட் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். மூளையை வந்து நம்ம நல்லா கையை கொண்டு பிசைஞ்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு கரண்டியை விட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடணும். இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷமாவது வேக விடணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட்டு, முட்டை, மூளைலாம் வச்சு பண்ணியாச்சுங்க. அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.